வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு தமிழன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நாகர்கோவிலில் நடக்கிற ஒரு கல்யாணம் தான். அதாவது எங்கள் ஊரில் கல்யாணம்னாலே தாலி தங்கத்தில் போட்டு கட்டி அந்த வீடியோ தான் பார்க்குறோம், பாருங்கள். தாலி கட்டு முடிஞ்சதுமே பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்தி மல்லசரி பாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு வீடியோ ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது பாருங்கள்.
கொலுசு சத்தம் கலகலக்குது அண்ணன் வீட்டுக்குள். அண்ணி வந்து விட்டா பாத்துக்கோ. என் அண்ணன் தோள் மேலே அண்ணி பூமாலையாக சாய்ந்தாளே. அன்பாலே அண்ணனிலே ஆடும் அண்ணி ஆனாளே. அதிகாலையில் சுப்பிரபாதம் கேட்கும் இனிமே அண்ணன் வீட்டு எப்போதும் கலகலக்குது கலகலக்குது கொலுசு சத்தம் கலகலக்குது அண்ணன் வீட்டுக்குள்.
எடுத்துட்டீங்களா?
அண்ணி வந்து விட்டா பாத்துக்கோ. அண்ணன் உன் வடிவில் அன்னையை பார்த்தேன், அன்பினை ரசித்தேன், இந்த சொந்தம் ஒரு ஆனந்தம். திருமணங்கள் எல்லாமே சொர்க்கத்தை முடிவாகும். அண்ணி இவள் திருமணமோ சொந்தத்தையே உருவாகும். அண்ணன் தரும் அன்பினிலே குழந்தை என ஆகுது அண்ணி மனம். கலகலக்குது கலகலக்குது கொலுசு சத்தம் கலகலக்குது அண்ணன் வீட்டுக்குள்.
அப்படியே ஜூம் ஜூம் போதுங்களா?
அண்ணி வந்து விட்டா பாத்துக்கோ.
ஜூம் இதில் தான் இருக்கும்.
அண்ணன் உன் பொருளை அண்ணி மிக ரசிப்பார். தவறுகள் செய்தால் தாயை போல அண்ணி கண்டிப்பார். எதிர்த்து உன்னை ஜெயிப்பதற்கு யாரும் இல்லை முன்னாலே. அண்ணி ஒரு சொல் சொன்னால் அடங்கிடுவான் அண்ணன் பின்னாலே. இறைவனுக்கு நன்றி சொல்லும் அண்ணன் நமக்கு கிடைத்தது ஒரு வரம். கலகலக்குது கலகலக்குது கொலுசு சத்தம் கலகலக்குது அண்ணன் வீட்டுக்குள். அண்ணி வந்து விட்டா பாத்துக்கோ. கலகலக்குது கலகலக்குது கொலுசு சத்தம் கலகலக்குது அண்ணன் வீட்டுக்குள். அண்ணி வந்து விட்டா பாத்துக்கோ. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
கட் பண்ணி.